வணக்கம். முக்கிய செய்திகள். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூட்டணி அறிவிப்பை அறிவிக்காததால் தமிழகத்தின் பெரும்பாலான ஊடகவியலாளர்கள் மற்றும் அரசியல் விமர்சகர்கள் மன அழுத்தத்தால் மனநிலை பாதிக்கப்பட்டு மிகவும் மோசமான நிலையை அடைந்துள்ளது. இந்த செய்தி உலக மக்களை மிகவும் அதிர்ச்சியடைய செய்துள்ளது. முதல்கட்ட விசாரணையில் இவர்கள் அனைவரும் வாங்கிய காசுக்கு மேலாக இரவு பகல் பாராமல் ஊடகங்கள் மற்றும் யூடியூப் விவாதங்களில் தேமுதிக கூட்டணியை பேசி பேசியே ஒருவித மனஅழுத்தத்திற்கு ஆளானதோடு ரேபிஸ் கடித்தவர்களைப் போல தெருக்களில் வருவோர் போவோரிடம் அவர்கள் முதலில் நாற்பது கேட்டார்கள், பிறகு இருபது கேட்கிறார்கள். ஆனால் முதலாளி ஐந்து மட்டுமே தருவதாக கூறியுள்ளார் என மக்களை அச்சுறுத்தியுள்ளார்கள்.
அவங்க நாற்பது சீட்டு கேட்டாங்க.
அவங்க நாற்பது சீட்டு கேட்டாங்க.
இவங்க வந்து நாற்பது சீட்டெல்லாம் தர முடியாதுன்னு சொன்னாங்க.
ஆஹ் இவங்க வந்து நாற்பது சீட்டெல்லாம் தர முடியாதுன்னு சொன்னாங்க.
அதுக்கப்புறம் இருபது இருபது சீட்டுக்கு இறங்கி வந்திருக்காங்க. இருபது சீட்டையும் தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
அதுக்கப்புறம் இருபது இருபது சீட்டுக்கு இறங்கி வந்திருக்காங்க.
பத்து கேட்குறாங்க, இல்லை அவங்க நாலுன்னு சொல்றாங்க.
இருபது சீட்டும் தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
இப்ப வந்து அவங்க வந்து எட்டு கேட்கறாங்க, இல்ல அவங்க மூணுன்னு சொல்றாங்க.
பத்து கேட்கறாங்க, இல்லை அவங்க நாலுன்னு சொல்றாங்க.
இது.
இப்ப வந்து அவங்க வந்து.
பதறிப்போன குடும்பத்தினர்கள் இவர்களை தனிமைப்படுத்தி தீவிர சிகிச்சை அளித்துக் கொண்டுள்ளார்கள். ஊடகவியலாளர்கள் மற்றும் அரசியல் விமர்சகர்களின் குடும்பத்தினர்கள் தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்தை சந்தித்து தயவு செய்து கூட்டணி முடிவை விரைவில் அறிவிக்க வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள். ஆனால் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூட்டணி முடிவை மார்ச் மாதத்தில் அறிவிப்பதாக கூறியதால் அதுவரை பாதிக்கப்பட்டவர்களின் உடல்நிலை தாங்காது என்பதால் டொனால்ட் ட்ரம்ப் உதவியை நாடியுள்ளதோடு திருமதி பிரேமலதா விஜயகாந்த் விரைவில் கூட்டணி முடிவை அறிவிக்க பல்வேறு கோவில்களில் நேர்த்திக்கடனை செலுத்தி வருகிறார்கள்.